கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை, இந்த நாளிலும் ஒரு புதிய நாளில் உங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 4ஆம் தேதி 5வது மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் என்று இந்த வேத பகுதி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவன் நமக்கு நாங்கள் கையிடும் எல்லா வேலையிலும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமாக இந்த நாட்களிலே நாங்கள் நடக்கிற வேளையிலே தேவன் நம்முடைய கையினுடைய பிரயாசத்தை இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். முதலாவது நாங்கள் தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து இந்த நாட்களிலே நடப்போமா இருந்தால் கர்த்தர் இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு இந்த நாட்களிலே கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார் என்பதைத்தான் அங்கே இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியில் இந்த நாட்களிலே பாருங்கள், முதலாவது வசனம் சொல்லுகிறது, இன்று உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய சத்தத்திற்கு இந்த நாட்களிலே செவி கொடுக்கிற வேளையிலே தான் இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சகலவிதமான ஆசீர்வாதங்களும் சகலவிதமான தேவனுடைய காரியங்களும் இந்த நாட்களிலே உண்டாகும் என்பதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைய நாளிலும் ஆண்டவரிடத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமா இருந்தால் ஆண்டவருடைய சத்தத்திற்கு, அவர் விதிக்கிற அவருடைய கட்டளைகளுக்கு, அவருடைய சத்தத்திற்கு இந்த நாட்களிலே நாங்கள் கவனமாக இந்த நாட்களிலே செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அங்கே இந்த நாட்களிலே நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து போவதை விட இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுப்போமா இருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, முதலாவது ஆண்டவருடைய சத்தத்திற்கு இந்த நாட்களை செவி கொடுக்கும்படியாக நம்முடைய செவிகளை இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பக்கத்திலே இந்த நாட்களிலே திருப்ப வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத பகுதி இந்த நாட்களை நாங்கள் சொல்லுகிறதை இன்றைக்கு நாங்கள் காண்கிறோம் அன்பு பிள்ளைகளே. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராய் இந்த நாட்களில் உங்களுடைய செவிகளை தேவனுடைய பக்கமாக இந்த நாட்களை திருப்பிக் கொள்ளுங்கள். அருமை பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்திற்கு ஜனங்கள் இன்றைக்கு அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதில்லை, அவருடைய காரியங்கள் இந்த நாட்களிலே கேட்பதில்லை. தங்களுடைய சித்தத்தின்படியும் தங்களுடைய திட்டத்தின்படியும் அவர்கள் செயல்படுவது நிமித்தம்தான் அநேக பிரச்சனைகள், அநேக காரியங்களுக்குள்ளே அவர்கள் இந்த நாட்களில் சிக்குண்டு பிடிபட்டு மாண்டு போகிறதே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது அன்பு பிள்ளைகள். அதனால் இந்த வேத பகுதி சொல்லுகிறது, உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு இங்கே ஆசீர்வாதம் வேண்டுமாயிருந்தால், அங்கே தேவன் கட்டளையிட வேண்டுமாயிருந்தால், தேவனாகிய கர்த்தர் உனக்கும் கொடுக்கும் தேசத்திலே உன்னை இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்க வேண்டுமாயிருந்தால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே அவருடைய சத்தத்திற்கு இந்த நாட்களிலே செவி கொடுக்க வேண்டும் என்பதுதான் வேதம் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவன் நாங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே அந்த வேலைகளிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும். அது எப்படி என்றால், இன்றைக்கு நாங்கள் உழைக்கிற பணம் இந்த நாட்களிலே தேவனுடைய சித்தத்தின்படி தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா இருந்தால் அதை அவர் வர்த்திக்க பண்ணுவார். கடன் இல்லாதபடி நாங்கள் சீவிக்கும்படியாக தேவன் நமக்கு கட்டளையிடுவார். அப்படியானால் அவருடைய சத்தத்திற்கு முதலாவது நம்முடைய செவிகளை சாய்த்து கொள்ளுவோம். அவருடைய சத்தத்திற்கு செவிகளை சாய்த்து கொள்ளுகிற வேளையிலே தேவன் நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை, அந்த வருகிற சொற்ப பணமாக இருந்தாலும் வருகிற சொற்ப காசாக இருந்தாலும் அதை பலுகி பெருகி ஆசீர்வதித்து இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே தன்னுடைய சித்தத்தின்படி இந்த நாட்களிலே நடத்துவார். அதனாலே அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை சார்ந்திருங்கள், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.